எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஐட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 மூட்டை டாப் வந்திருக்குங்க. விலை கம்மியில் வந்திருக்குது. எல்லாமே ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நம்ம டெய்லி வீடியோ போடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அனைத்து மாநிலத்திலிருந்து வீடியோ போடுவோம். இந்தியா முழுவதும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணலான்னு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியா வருங்க. பிற்காலத்தில் தொழில் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த நிலவரங்கள், ஜவுளி சம்மந்தமான நிலவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாப் பாருங்க, லேடிஸ் டாப்பு 49 ரூபாயிலிருந்து வந்திருக்குங்க. ஏகப்பட்ட சரக்கு வந்திருக்கு பாருங்க. 20-30 மூட்டைக்கு மேலே சரக்கு வந்து நமக்கு வந்து டாப் மட்டுமே வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. பூரா இன்னைக்கு வந்ததான் 20 மூட்டைக்கு மேலே வந்திருக்குங்க. அன்லிமிட்டெடுங்க. எவ்வளோ டாப் வேணால் வாங்கிக்கலாங்க. வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. டாப்பினுடைய விலை வந்து வெறும் 49 ரூபா தாங்க. பாருங்க, எத்தனை மூட்டை வந்திருக்கு பாருங்க. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட டாப் வந்திருக்குங்க. 49 ரூபா தாங்க. வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. டாப் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மூட்டை 25 மூட்டை டாப் வந்திருக்குங்க. நிறைய டாப் வந்திருக்கு. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், லிமிட் கிடையாதுங்க. டாப் வந்து வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. 49 ரூபா எங்கள் டாப்பு. 49 ரூபா தாங்க டாப்பு. அதிகமான ரேட் கிடையாது. ஏகப்பட்ட சரக்கு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இருக்குது மூட்டை. கிட்டத்தட்ட ஒரு 20 மூட்டை 25 மூட்டைக்கு மேலே வந்திருக்கு. டாப் மட்டுமே வந்திருக்குது. 49 ரூபா தாங்க இதோட ரேட்டு வந்து. அதிகமான ரேட்டு கிடையாது. வெறும் 49 ரூபாங்க டாப்பு. 49 ரூபா மட்டும்தாங்க டாப்பு. 25 மூட்டைக்கு மேலே சரக்கு வந்திருக்கு. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாங்க. இப்போ டாப் வந்து 49 ரூபாலேருந்து பண்ணுறாங்க பாருங்க. அருமையான காட்டன், பியூர் காட்டன் டாப்புங்க. 49 ரூபா தாங்க. கிளாத் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. வெறும் 49 ரூபா. ஃப்ரெஷ் டாப்புங்க. லாட்டு கிடையாது, ஃப்ரெஷ்ஷுங்க. துணி பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அருமையான கிளாத்துங்க. 49 ரூபாங்க. பாருங்க, இந்த மாதிரி கலர் கலராக வருங்க. உங்களுக்கு 5000 டாப் வேணாலும் கொடுக்கலாங்க. லிமிட் இல்லை, எத்தனை டாப் வேணால் எடுத்துக்கலாங்க. வெறும் 49 ரூபா வாங்க. அருமையான பியூர் காட்டன் டாப்புங்க. சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் கட்டி வச்சிருக்கேங்க. 20 மூட்டை வந்திருக்குதுங்க. மூட்டையில் வீடியோ, மூட்டை வீடியோவில் காட்டுவோம் பாருங்க. வெறும் 49 ரூபா தாங்க. வெறும் 49 ரூபா தாங்க. பியூர் காட்டனுங்க. நல்லா ஹெவி குவாலிட்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அருமையான மெட்டீரியலுங்க. வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. அதிகமான விலை கிடையாது. வெறும் 49 ரூபா தாங்க. இந்த மாதிரி கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 பீஸு 4 பீஸு அந்த மாதிரி வருங்க. கட்டு கட்டாக வருங்க. ஒரு கட்டில் 3 கலர் 4 கலர் வருங்க. பாருங்க, நிறைய சாம்பிள் தான் வச்சிருக்கிறது வந்து. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பட்டை இருக்குது, பட்டை கோடும் வரும், செக்குடும் வருங்க. நிறைய இருக்குங்க இதில் மாடலு. 49 ரூபா தாங்க. அன்லிமிட்டுங்க. எத்தனை டாப் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு 1000 டாப் வேணாலும் கிடைக்குங்க. சீக்கிரம் வந்து இது முந்திருங்க. நான் வந்து சீக்கிரம் போயிட்டு நிறைய பேர் விலை கம்மியில் ஃப்ரெஷ் டாப் வேணும், லாட் டாப் வேணும், ஃப்ரெஷ்ஷில் வேணும், ஃப்ரெஷ்ஷில் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே இப்போ நம்ம தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. 49 ரூபா மட்டும்தாங்க. சீக்கிரமே வந்து எடுத்துகிட்டு போங்க.
இது லியோன் டாப் பாருங்க, 99 ரூபா தாங்க. அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. கட்டிங் மாடலு. இதில் வந்து XL, double XL, 3XL அந்த மாதிரி வருதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. கலர்ஸ் கலராக வருங்க. 99 ரூபா தாங்க லியோன் டாப்பு. 3XL வரைக்கும் இருக்குது. கட்டிங் நல்லா பெருசாக இருக்கும். வெறும் 99 ரூபா தாங்க. நிறையா வந்திருக்குங்க டாப். இதில் வந்து 99 ரூபாங்க. XL, double XL, 3XLங்க. மூணு சைஸ் வருதுங்க. 99 ரூபாங்க இதனுடைய விலை வந்து. பாருங்க, சைஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸு. என் சைஸும் கூட போடலாங்க. 99 ரூபா தாங்க. XL, double XL, 3XLங்க. 99 ரூபா ரேட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி பாருங்க, கட்டு இந்த மாதிரி வருங்க. 99 ரூபா தாங்க. லியோன் டாப்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நிறைய கட்டுங்க இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. பாருங்க, சும்மா இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். கீழே மூட்டை நிறைய 20 மூட்டை சரக்கு வந்திருக்குங்க. டாப் மட்டும் விலை கம்மியாக கேட்டிங்கன்னு இப்போ வந்து விலை கம்மி ஐட்டமாகவே போட்டுட்ருக்குறோம். எல்லாமே பாருங்கள், வெறும் 99 ரூபா தாங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க 99 ரூபாவில். பாருங்க, 99 ரூபா தாங்க. வெறும் 99 ரூபா தாங்க. இல்லை கலர் ஃபுல்லாக அருமையாக இருக்கும். வெறும் 99 ரூபாங்க. 99 பாருங்க, 99 ரூபா லியோனுங்க. அருமையான கிளாத்துங்க. 99 ரூபா பாருங்க, 99 ரூபா தான். ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட மாடல் இருக்குது 99ல. நிறைய மாடல் இருக்குங்க 99ல. 99 ரூபாங்க. 99 ரூபா பாருங்க, கலர்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் அருமையான மாடலுங்க. வெறும் 99 ரூபா தாங்க. 5000 டாப் வந்திருக்கு. சீக்கிரம் முந்திக்குங்க. விலை கம்மியாக கேட்டிருந்தீங்க, அதுக்காகவே இப்போ தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வெறும் 99 ரூபா லியோன் டாப்புங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. 99 ரூபா தாங்க. என்னாச்சு? இது பாருங்க, எம்ப்ராய்டிங் டாப்புங்க. 135 ரூபா தாங்க. சைஸ் பாருங்க, XL, double XL, 3XLங்க. எக்ஸ்எல்லே பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ் வருது. இந்த மாதிரி கலர்ஸ் வருங்க. இதில் வந்து இதே மாதிரி நிறையா கட்டு இருக்குதுங்க. 135 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அம்பர்லா டாப்புங்க. 135 ரூபாங்க. அம்பர்லாலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் டிசைன்ஸ் பண்ணியிருக்கும். பின்னாடி இது இருக்க ரோப் இருக்கும், ஸ்டைலாக இருக்கும். 135 ரூபா தாங்க அம்பர்லா டாப்பு. நிறைய விலை கம்மியில் கேட்டிருந்தீங்க. XL, double XL, 3XL மூணு சைஸ் வருதுங்க. 135 ரூபா தாங்க அம்பர்லா டாப்பு. எவ்வளோ பெரிய சைஸ் வேணால் போடலாம். ஏ சைஸும் கூட போடலாங்க, அந்த அளவுக்கு சைஸ் இருக்குது. பெரிய சைஸு 135 ரூபா தாங்க. அம்பர்லா டாப்பே 135 தாங்க. விலை கம்மியாக கேட்டிருந்தீங்க. நிறைய மாடல் வந்திருக்குது. எல்லாம் free XL, double XL, 3XL மூணு சைஸ் இருக்குங்க. யார் வேணால் போடலாங்க, எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். கம்பெனி சைஸ் தாங்க. நிறைய மாடல் வந்திருக்குங்க. 135 ரூபா மட்டும்தாங்க அம்பர்லா டாப்பு. பாருங்க, இதில் வந்து நிறைய மாடல்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. 135 ரூபாங்க. கட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். வெறும் 135 ரூபா தாங்க அம்பர்லா டாப்பு. இது 135ங்க. இது வந்து நார்மல் டாப்பு, கட் டாப்பு 99 ரூபா. அம்பர்லா டாப்பு 135ங்க. ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் கட்டு டாப்பு 99 ரூபா தாங்க. இதெல்லாம் 99 ரூபாங்க. அம்பர்லா 135, கட்டு டாப்பு 99. 135 ரூபாங்க அம்பர்லா டாப்பு. அம்பர்லா டாப்பெல்லாம் 135 தாங்க. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இது பூரா அம்பர்லா தாங்க. ஃபுல்லாக காட்டுங்க. இது பூரா அம்பர்லா டாப்பு தான் உங்களுக்கு. ஏகப்பட்ட மாடல் இருக்கு. 135 ரூபா தான், அருமையாக இருக்கும். அம்பர்லா டாப்புங்க பூரா 135 ரூபா தாங்க. ஷேடு கலரு எல்லாமே அழகாக இருக்கும். எல்லா டிசைன்ஸு ஃப்ரண்ட்டில் எல்லாத்துக்குமே ஜஸ்ட்டில் டிசைன்ஸ் வந்துருங்க. 135 ரூபா தாங்க. ரொம்ப விலை ஜாஸ்தி இல்லை, வெறும் 135 தாங்க. 5000 டாப் வந்திருக்குங்க. 20 மூட்டை சரக்கு வந்திருக்கு பாருங்க. 135 ரூபா தாங்க. இதில் பாருங்க நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. உள்ளே அடுக்கி வச்சிருக்க அம்பர்லா டாப்பு எல்லாமே 135 தாங்க. இப்போ எல்லாரும் விலை கம்மி டாப் கேட்டீங்க, அதனால இந்த டாப்பில் வந்து நம்ம விலை கம்மி ஐட்டம் மட்டும் போட்டிருக்கிறோம். பாருங்க, நம்ம வந்து இதில் வந்து 49 ரூபாயிலிருந்து 135 வரைக்கும் தான் காட்டியிருக்கிறோம். இதில் 5000 டாப்பு 10,000 டாப் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.